Hi guys, welcome to the show. Kayilan movie team நம்ம கூட இருக்காங்க. படத்தை பத்தின நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். எஸ், ரெண்டு பியூட்டிஃபுல்லான ஹீரோயின் அண்ட் ரொம்ப ரொம்ப டேலண்டான ஒரு டேரக்டர் நம்ம கூட இருக்காங்க. So welcome to the show sir. Ajith sir director and Shivada ma'am heroine and she is also the heroine.
வணக்கம்.
The yeah Sindhu Priya. Yes, okay, got it. <laughs> Okay, movie பற்றி பேசலாம். ஸோ Kayilan உருவான விதம் எப்படி உருவாச்சு, இந்த ஸ்பார்க் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத டேரக்டருக்கு ஸ்டார்ட் பண்ணலாம்.
இல்ல, Kayilan அப்படிங்கிறது அது இன்னொரு ஸ்டோரி வந்து விஜயகுமார் அப்படின்னு ஒருத்தர், அதுலேருந்து நாங்கள் டெவலப் பண்ணி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி, ஸோ ஹைடெக் மூவி ஆக்சுவலாக, பட் தமிழ் வளத்தை பற்றி பேசுகிற ஒரு படம்.
ஓகே. ஓ
ஸோ நல்லா ஒரு பேலன்ஸ்டாக இருக்கும்.
ஓகே.
ஹைலி இன்ஃபர்மேட்டிவ் ஃபிலிம். நிறைய டெக்னாலஜி ஓரியன்ட், டெக்னாலஜி பற்றி பேசுறது. அதே மாதிரி நம்ம தமிழோட ரூட்ஸ் பற்றியும் அது பேசும். சிறு குறு வணிகம் வந்து எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த படம் பேசும். இந்த கேப் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது because of corporate expansion ஆகிட்டே போகும்போது கீழே உள்ளவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத மையமாக வச்சு தான் அந்த படத்தோட கதையே.
ஸோ இதுதான் வந்து Kayilan அதோட மீனிங் வந்து என்ன?
கையில் அப்படின்னா சங்கம் லிட்ரேச்சர்ல ஒரு பழைய தமிழ் வார்த்தை. கையில்னா தவறே இல்லை, ஜீரோ எரர்ஸ், ஃப்ளாலெஸ் அப்படின்னு அர்த்தம். Kayilan அப்படிங்கும்போது தவறே செய்யாதவன்.
ட்ரைலர்ல பார்த்தோம்னா நிறைய பெரியார் பத்தி பேசியிருக்கீங்க. ஸோ அஜித் வந்து பெரியாரிஸ்டா?
இல்லை, அப்படின்னு கிடையாது.
ஓகே,
அதாவது எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அதுதான் நமக்கு. ஸோ அதனால எஸ், ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா வந்து
அது அங்கேயே சொல்லியிருக்கீங்க. எஸ், அப்படி கிடைக்கணும்னா எல்லாருமே பெரியாரிஸ்ட் தான் அப்படின்னு. நான் வேற இந்த கருப்பு சட்டை போட்டு வந்திருக்கேன்.
கண்டிப்பா. இதுல அவங்க கேரக்டர் வந்து அவங்க ஒரு பெரியாரிஸ்ட் பிலீவராக தான் வராங்க அவங்க. ஸோ அவங்க கேரக்டரை வச்சு தான் அது ஒரு சின்ன ஒரு இது.
ஸோ ஓகே,
ஸோ கண்டிப்பாக அந்த படத்தில் ஒரு சில விஷயங்களை அதை நாங்கள் பேசியிருக்கோம். ஆக்சுவலாக அது எஜுகேஷன் வந்து அது எப்படி ஒரு சமத்துவ நிலையில இருக்கணும், காசாயிடக்கூடாது, எல்லாத்துக்குமே கல்வி கிடைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த படத்தில் பேசியிருக்கோம். ஸோ அதனால அதை ஒரு பெரியார் மையமாக வந்து
அஜித்னு வேற பேர் வச்சிருக்கீங்க. ரெட்லையும் தலை அதான் சொல்லியிருக்காரு,
<laughs>
கல்வியை காசாக்காதீங்க அப்படின்னு, அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு. நிறைய தமிழ் வேர்டு வந்து நீங்க வந்து அதுல பாக்குறோம், வார்த்தைகள் வந்து உங்களோட ட்ரைலர்லயும் பாக்குறோம்.
ஆமா. ம்.
இப்போ நீங்க பேசும்போதே வந்து நிறைய தமிழ் வார்த்தைகளை வந்து அழகா கோர்த்து சொன்னீங்க. தமிழ் மேல அவ்வளவு இன்ட்ரெஸ்டா அஜித் ஒரு மதுரை
தமிழ் பற்று தான். நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். ஆமாம். ஸோ அதனால ப்ரொடியூசரும் வந்து ஆமாம் கண்டிப்பாக.
சங்கம் வளர்த்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த ஒரு ஊரு. ம்
ப்ளஸ் ப்ரொடியூசரும் நல்ல ஒரேட்டர், அவர் நல்ல ஸ்பீக்கர் ஆக்சுவலாக.
ஓகே
ஆமாம், பிடி அரசகுமார்னு சொல்லி நீங்கள் நிறைய அந்த 7 மணி பிரைம் இதுல எல்லாம் அவர் பேசியிருக்காரு.
ஓகே.
ஸோ அதனால அவருக்கும் வந்து தமிழ் ஆர்வலர். ஸோ அதனால இந்த படத்தில் வந்து நிறைய விஷயங்கள் தமிழ் வளத்தை பற்றி பேசியிருக்கு இந்த படம். நீங்கள் இந்த போஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் நம்பர்ஸ்லாம் இருக்கு.
ஓகே.
நல்லா கவனிச்சிங்கன்னா உலகத்திலே சில லாங்குவேஜஸ்க்கு மட்டும் தான் நம்பர் இருக்கும்.
இங்கிலீஷ்ல இருக்கு, 1 2 3 இருக்கு. அதே மாதிரி இங்கிலீஷ் லெட்டர்ஸ் இருக்கும். தமிழ்லையும் இருக்கு, எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். ஸோ அதனால தமிழ் அவ்வளோ வளமையான ஒரு மொழி அப்படிங்கிறத கதவோட வச்சு சொல்லியிருக்கோம், ஒரு சின்ன மெசேஜோட சொல்லியிருக்கோம். நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு படத்துல.
ஓகே.
நிறைய கற்றுக்கலாம். புதுமையான விஷயம் எப்படி ஃபியூச்சர்ல வரப்போகுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். ஸோ
வேற லெவல். தென் சிவாதா மேம், உங்களோட படங்களை வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். மிகப்பெரிய ஹிட் படங்கள்லாம் கொடுத்துருக்கீங்க. கேரக்டர்லாம் சூப்பரான ஒரு கேரக்டரைஸ் நீங்கள் சூஸ் பண்ணுறதெல்லாம் அந்த மாதிரி தான். ஸோ அப்படின்னா Kayilan உங்களுக்கு எப்படி வந்துச்சு? நீங்கள் எப்படி இந்த கேரக்டர் உள்ள வந்தீங்க?
இல்ல, இந்த எப்பவுமே நம்ம we always say as an artist நம்மளே புது புது ஃபார்ம்ல பார்க்கணும், புது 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 ட்ரை பண்றோம்னு சொல்லுவோம்ல, ஒவ்வொரு கேரக்டரும் ட்ரை பண்ணணும். அப்ப அப்படி இந்த மாதிரி கேரக்டர் நான் பண்ணதில்லை.
ஓ.
இந்த மாதிரி ஒரு கன் எல்லாம் பிடிச்சி தண்ணி ஆஃபீஸரா பண்ணதில்லை. இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கேன், பட் ஆனா இந்த மாதிரி இது பண்ணல. ஸோ I thought இது கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்குமே அப்படின்னு நினைச்சேன். பட் ஆனா ஸ்கிரிப்ட் வைஸ் சொல்லி வந்த போது இந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல் விஷயங்கள் இருந்தது.
ரைட்.
எனக்கும் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருந்தது.
Super.
So அந்த ஒரு ஆர்வம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த நமக்கு ஒரு கியூரியாசிட்டி இருக்குமே என்னன்றது. I think that brought me into
Director story narrate பண்ணும்போதே நீங்க வந்து ஃபிக்ஸ் ஆயிட்டீங்களா?
ஃபுல்லா சொல்லல. இல்ல, ஃபுல்லா சொல்லல.
இல்லை, இன்னைக்கு தான் உங்க படத்தோட எண்டு எப்படி போய் முடிய போகுதுன்னு இன்னைக்கு தான் பார்த்தாங்க.
இதுதான் அப்படின்னு நிஜமா, because I told எப்பவுமே ஒரு ஃபுல்லா என்னோட கேரக்டர் மட்டுமே நான் கேட்க மாட்டேன். கொஞ்சமா இருந்தா கூட எனக்கு ஃபுல்லா நரேட் பண்ணுங்கன்னு சொல்லி நரேட் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்கிரிப்டும் படிச்சதுக்கு அப்புறம் தான் எஸ் நோ சொல்லுவேன். இந்த படத்துல ஸ்டார்டிங் இது சொன்னாங்க, எண்ட் போர்ஷன் மட்டும் இந்த மாதிரி டிராவல் ஆகும்னு சொன்னாங்க. பட் இது என்ன எப்படி கொண்டு போய் இது பண்ண நடிக்கும் போது இவங்க இப்படி இப்படின்னு சொல்லிதான் இது பண்றாங்க. நிறைய சிஜி ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கு. இப்ப பார்க்கும்போதும் இப்படிதான் நீங்க இது பண்ணியிருந்தீங்களா, அப்ப சொல்லும் போது இவ்வளவு பெரிய இது அது இதெல்லாம் சொல்லுவாங்க.
ஓகே.
புது புது விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அது எப்படின்னு நம்ம பார்த்தது இல்ல, அதனால எனக்கும் தெரியல.
ஓகே.
அப்படியே இமேஜின் பண்ணி இது தெரிஞ்சுதான் நான் கொஞ்சம் கூட நல்லா பண்ணுவேன் அப்படின்னு தோணும் அந்த மாதிரி. But very informative.
இங்க நீங்க எப்பவுமே நல்லா தான் பண்ணுவீங்க. ஸோ இதுல கண்டிப்பா நீங்க தெறிக்க விட்டுருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். சும்மா அப்படி எப்படி சபை அடக்கம் பார்த்தீங்களா சார்? எப்படி பண்ணியிருக்காங்க சார்? என்ன டேரக்டரை கேட்டுருவோம், நான் பக்கத்துல இருக்காங்க, கேப்டன்
ஐயோ
கண்டிப்பா.
ஆஃப் the ship.
ஐயோ ஐயோ, இல்ல பக்கத்துல வச்சுட்டு நல்லா தானே சொல்லுவாங்க, பக்கத்துல வச்சு நல்லா பண்ணலன்னு சொல்ல முடியுமா?
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. She's done a great job. கம்ப்ளீட்டாக படத்தை சிங்கிள் ஹேண்டட்லி she has handle. அதே மாதிரி மற்ற ஆர்டிஸ்ட்டும் எல்லாமே வந்து மேம்க்கு ஈக்குவலாக டஃப் கொடுக்குற ஆர்டிஸ்ட் தான். But she is always the best.
Super. இதை விட என்ன வேணுமா? கேட்டு வாங்கி தந்துட்டேன். ஓகே. சிந்து பிரியா அவர்கள், நீங்க வந்து பேசிக்கா ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ல? எஸ், டென்டிஸ்டா? ஓகே. சரி, இதான்.
நாங்க எல்லாம் எல்லாமே கேட்டுட்டு இருப்போம் நடுவுல. அது என்ன பண்றது, இது என்ன பண்றது?
Okay okay. So எப்படி நீங்க இன்டு மூவி ஆக்சுவலி இந்த மெடிக்கல் ஃபீல்டு?
ஆக்சுவலி சின்ன வயசுல இருந்தே பேஷன், சினிமால இருக்கணும்னு ஒரு பேஷன் இருக்கு.
ஓகே.
அது சரி, படிப்பும் ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸ் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரியும் எப்படி பேசுவாங்க. சினிமானாலே அவங்க ஐயோ அப்படியா என்ன. ஸோ பட் அதே வந்து you do your education and you get a degree, அதுக்கப்புறமா உனக்கு எது பிடிக்கும் நீ பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் எனக்கு அது இப்போ அது நல்லாவே புரியுது இப்போ.
ஓகே.
ஏன்னா நிறைய அன்சர்டனிட்டிஸ் இருக்கு சினிமா. ஸோ அப்படி இருக்கும்போது எப்போ பேக்கப் இருக்கிறது ரொம்ப
டெஃபினெட்லி ஏற்ற இறக்கங்கள் இருந்துட்டே இருக்கும் சினிமா.
ஸோ எஜுகேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஆள் தான். ஸோ அவங்க அப்படி சொன்னப்போ I was okay. And அதை முடிச்சுட்டு அந்த முடிச்சு கையோட சினிமா.
இதுக்காக ஒன்று 5 வருஷம் படிக்க வச்சு அவங்களாம் கேட்கலையா?
கேட்டாங்க, கண்டிப்பா கேட்டாங்க.
ஓகே.
ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் கேட்டாங்க.
ஓகே.
பட் அது படிச்சு முடிச்சுட்டு அதை தூக்கி போடல. அதுவும் ப்ராக்டிஸ்ன்றது கிடையாது.
ப்ராக்டிஸ் பண்றீங்களா?
பட் நான் கன்சல்டேஷன்ஸ் மாதிரி போட்டேன்.
Super super. ஏதாவது படத்துல அந்த மாதிரி சீன் ஏதாவது வச்சீங்களா சார்? ஓவரா பேசினா பல்ல புடிங்கிருவேண்டா.
இல்லை சார், அவங்க கம்ப்யூட்டர் வச்சு
அப்படியா? என்ன கேரக்டர்?
கம்ப்யூட்டர் பொண்ணு.
ஓகே.
யா, இது வந்து கம்யூனிகேஷன் அனலிஸ்ட்.
ஓ.
இந்த டீகோடிங் பண்றது, கொஞ்சம் ஹேக்கிங்.
ஓகே ஓகே. அந்த மாதிரி மாடர்ன் பொண்ணு.
அந்த வைப்ல இருக்கிற ஒரு கேரக்டர் தான்.
சம்மந்தமே இல்லாம டிபார்ட்மெண்ட்.
மாடர்ன் பொண்ணு இல்ல, டெக்னிக்கலான பொண்ணு இல்ல.
டெக்னிக்கல் டெக்னிக்கலி மாடர்ன்.
டெக்னிக்கல் ஹைடெக்கான பொண்ணு.
ஆமா.
உங்களுக்கு இது டெபியூ மூவியா சார்?
எனக்கு டெபியூ மூவி.
ஃபர்ஸ்ட். சரி.
ஆமா.
நம்ம வந்து புது யார்கிட்டயாவது அசிஸ்டண்டா அந்த மாதிரி டைரக்டா வந்துட்டீங்க.
இல்லை, நான் யார்ட்டையும் ஒர்க் பண்ணலங்க. நான் வந்து ஒரு பேங்கர் ஆக்சுவலாக.
ஓ.
ஆமாம். பட் வந்து எனக்கு சிவி குமார் வந்து என்னோட ஃப்ரெண்டு அவர்.
Right, okay.
So நான் அவர்கிட்ட வந்து கொஞ்சம் டைம் இருக்கும் போதே நான் அவர்கிட்ட நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன்.
அது போதாதா? Okay, super.
So production, executive production, assistant direction எல்லாமே அது ஒரு ஃப்ரெண்ட்லியாக அன்அஃபிஷியலாக நான் அவர்கிட்ட வந்து மென்டர் அவர் தான். ஸோ அதனால்
அப்படி இருந்தாலும் களம் அப்படிங்கிறது வேற மாதிரி தானே இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக. பட் ஆனால் நான் சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து பேஷன் டுவர்ட்ஸ் ஃபிலிம்.
இப்போ ஓ.
நான் வந்து இப்போ ஷார்ட் ஃபிலிம்ஸ் அப்படிங்கிறதுலாம் 2000க்கு மேலே எடுத்தாங்க. நான் வந்து 1995லேயே ஷார்ட் ஃபிலிம் பெரிய யூமேட்டிக் கேமராவை யூஜிசிலேருந்து எடுத்துகிட்டு போய் நான் எடுத்துட்டேன்.
ஆ. அப்பா.
<laughs> ஸோ அந்த லெவலுக்கு ஒரு பேஷன் இருந்துச்சு.
ஓகே.
பட் வந்து என்னன்னா ஃபேமிலியெல்லாம் செக்யூர் பண்ணிட்டு தான் போகணுங்கிற நிலைமை ஆயிடுச்சு ஃபினான்ஷியலாக.
அதனால பேங்கர்ஸ் பேங்க்
ஸோ அதனால it took some time. பேங்க்ல எல்லாமே இது பண்ணி அவங்களுக்கு ஒரு ஆமாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பட் ட்ரீமை பிடிச்சாச்சு.
அது எல்லாம் டோட்டலா நம்பர்ஸாவே இருக்கும். இங்க வேற மாதிரி இருக்கும். வந்துட்டீங்க ஆக்சுவலி.
ஆமாம், Long chase.
அப்பா, ட்ரீம்ஸ் கம் ட்ரூ. சரி, சூப்பர்ல. வேற வேற லெவல் ஆக்சுவலி. நிறைய பேருக்கு அது கிடைக்கிறது இல்ல.
ஆமாங்க, லக்கி.
சேஃப் அண்ட் செக்யூர் பண்ணிட்டு நீட்டா வந்துட்டீங்க. ஸோ மேம், ஆக்சுவலி உங்களோட மூவிஸோட ரோல்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டியூவல் ரோல். எல்லா ஹீரோயினுமே வந்து ரெண்டு ரெண்டு ஹீரோயினா வந்துட்டே இருப்பாங்க எல்லா படத்துலையுமே பார்த்தீங்கன்னா. அதை நோட் பண்ணிருக்கீங்களா? நீ பார்க்குறது நீ சொல்லி தாண்டா எனக்கே தெரியும்.
ஐயோ! ஆமா, ஆமா. ஐயய்யோ! இதுல நெடுஞ்சாலைல நான் மட்டும் அது மட்டும்.
அது Okay.
Okay.
Exception.
மிச்சர்கள்
ஃபர்ஸ்ட் மூவி உங்களோட டெபியூ தவிர்த்து எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா
ஜீரோல இல்ல, ஒரு நான் மட்டும் தானே.
ரெண்டு ரெண்டு மேக்ஸிமம் சொல்லலாம்.
சிலதெல்லாம் இருக்கு. ஆமா, இருக்கு, இருக்கு, இருக்கு.
அப்படிதானே? So உங்களுக்கு கம்ஃபர்டபுளா அது எப்படி?
யா. எனக்கு அதெல்லாம் பார்க்க மாட்டேங்க. எனக்கு கொடுத்த ரோல் நல்லா பண்ணுவேன்னா எத்தனை பேர் இருந்தா இல்ல, நம்ம நல்லா பண்ணோம், அவ்வளவுதானே.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஐயோ, அப்படி அப்படி நான் சொல்லல.
அடிச்சு தள்ளிட்டு போயிட்டு.
நான் சொன்னது நிறைய ஆர்டிஸ்ட் இருக்கும்போது தானே நம்ம கொஞ்சம் கூட 100% எந்த ரோல் கொடுத்தாலுமே, ஒருத்தர் பண்ணாலும் நிறைய பேர் இருந்து பண்ணாலும் நம்ம நம்மளோட போர்ஷன் ப்ராப்பரா பண்ணோம், அவ்வளவுதான் நினைப்பேன்.
ஸோ உங்களுக்கு ப்ராமிசிங்கான ரோல் வந்துச்சு அப்படின்னா எனக்கு எந்த பிரச்சனையும் பண்ணிட்டு
கண்டிப்பா. Even if it is for 15 months, I'll go and do it.
இப்போ கொஞ்சம் முன்னாடி மாதிரி இல்ல ப்ரோ. இப்போ ட்ரெண்ட் மாறிடுச்சு.
ஆமா, எல்லாருமே அப்படிதான் நடிக்கிறாங்க.
எல்லாருமே ஸ்கிரீன்
யா.
ஆமாமா.
ஷேர் பண்றாங்க. பெரிய
ஒரு நல்ல ரோல் குடுத்தா 15 மினிட்ஸ், 5 மினிட்ஸ்னாலும் ஆமாமா.
உலக நாயகன்ல ஆரம்பிச்சு சூப்பர் ஸ்டார் வரைக்கும் எல்லாருமே இப்போ ஸ்கிரீன் வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே.
ஆமா.
Okay, super.
அது ஒரு நல்ல விஷயம் அது ஆக்சுவலா. அது முன்னாடி வந்து பாலிவுட்லலாம் முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு.
ம், ம்.
ஏன்னா clubbing of all big heroes அதெல்லாம்
Star.
யா.
முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு.
அதனால தான் பேன் இண்டியா.
ஆமா. இப்ப நமக்கு அந்த அந்த பிசினஸ் தேவைப்படும்போது, இப்ப நம்ம
சூப்பர். நீங்களுமே கைலன்ல அதை பண்ணிருக்கீங்களே. பேன் இண்டியா ஸ்டார்ஸ் தானே. அவங்க பாருங்க, அவங்க பயங்கரமா
<laughs> நீங்க
<laughs>
வேற லெவல்ல அவங்க.
கிண்டல் பண்றீங்களா?
ஏங்க, மேக்ஸிமம் தமிழை விட மலையாளம் தானே அதிகமா பண்ணிருக்கீங்க.
இல்லன்னா
ஸோ நீங்க வந்து மலையாளி.
எனக்கு மலையாளம் அவ்வளவுதான்.
மலையாளம்ல ரொம்ப ஃபேமஸான ஆக்டர். ஆஸ் யூசுவல் தமிழ் மாதிரியே கரெக்டா? ஸோ பேன் இண்டியா ஆக்ட்ரஸ்ங்க அவங்க. ஸோ அதனால நான் கேட்கிறேன்.
கண்டிப்பா.
நான் pan India actor. Okay.
அது நான் வந்து என்ன கேட்க வந்தேன்னா பிரதர், இப்போ வந்து களம் அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து அந்த இடத்துல வச்சு இவ்வளோ பெரிய ஸ்டார்ஸை வந்து ஹேண்டில் பண்றது, இப்போ ரம்யா பாண்டியன் இருக்காங்க, பிரஜின் மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மேம் இருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க பாரு பெரிய பல் டாக்டர் ஆக்சுவலி அவங்க. ஏங்க சிரிக்கிறீங்க? சீரியஸாக சொல்கிறேங்க. ஸோ அது எப்படி ஹேண்டில் பண்ணீங்க ஆக்சுவலி?
இல்லங்க, லக்கிலி இந்த எல்லா ஆர்டிஸ்ட்டுமே டைரக்டர்ஸ் ஆர்டிஸ்ட்.
ம்.
அதுதான் ஒரு பெரிய லக்.
பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க.
இன்னொன்னு எல்லாமே நல்ல பெர்சன்ஸ். எல்லாமே டிமாண்டிங் கிடையாது. ஆட்டிட்யூட் கிடையாது. எனக்கு இது குடுத்தா தான் நான் பண்ணுவேன். அந்த மாரி எதுவுமே கிடையாது. Highly professional. எல்லாமே வெர்சடைல் ஆர்டிஸ்ட். ஸோ அப்படி இருக்கும்போது அபிஷேக் ஜோசப் இருக்காரு. எஃப்ஐஆர்ல வில்லனா பண்ணார்ல. அபிஷேக் ஜோசப், பிரஜினா இருக்கட்டும், மேமா இருக்கட்டும். எல்லாமே எனக்கு அது வந்து காட்ஸ் கிரேஸ், அது பெரிய லக். ஈவன் ரம்யா ஆல்சோ. அவங்களும் அப்ப பிக் பாஸ் ஃபேம் முடிச்சு தான் வந்தாங்க. இருந்தாலுமே ரொம்ப டிமாண்ட் பண்ணாத ஒருத்தவங்க. என்ன குடுத்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிற சிச்சுவேஷன்ல, ஏன்னா சில டைம் கேரவன் ப்ரொவைட் பண்ண முடியாது. இருக்கிற வீட்டுக்குள்ளேயே நைட் ஃபுல்லா ஷூட் போகும். சின்ன ரூம்ல தான் எல்லாரும் ஷேர் பண்ணி உட்காந்துருப்பாங்க. அதெல்லாம் எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டருக்கு எனக்கு இதுக்கு மேல பெஸ்ட் இது கிடைக்காது.
சூப்பருங்க. வேற லெவல்ல அது.
ஆமா.
Very nice. So இந்த மாதிரி ஒரு ஹைடெக்கான ஒரு மூவி எடுக்கும்போது அதுக்கு மியூசிக் வந்து ரொம்ப பக்கபலமா இருக்கணும்ல. ஸோ போய் இதே மாதிரியே போய் ஆடியன்ஸை வந்து ஹிட் பண்றதுக்கு வந்து மியூசிக் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமா. இதுல 2 ஆமா, ஆமா.
ஸோ ஆல்பம்ஸ் எப்படி வந்திருக்கு?
இதுல 2 பேரு ஆக்சுவலா. ஒருத்தர் வந்து சாங்ஸ்க்கு ஒருத்தர் பண்ணியிருக்காரு.
2 மியூசிக். ஓகே, ஓகே.
பட் எங்களால சாங்ஸ உள்ள பிளேஸ் பண்ண முடியல.
இந்த படத்தில். Because அது மாண்டேஜ் சாங்ஸை தான் நாங்கள் எடுத்தோம். எடுத்து அங்கங்கே ப்ளேஸ் பண்ணலான்னு பார்த்தோம். பட் ரன்னிங் ஹவர்ஸ் ரொம்ப போனனால எடுத்துட்டோம் நாங்கள், வேறு வழி இல்லாமல் எடுத்துட்டோம்.
பட் மூவில சாங் இல்ல. ஓகே.
ஸோ அது வந்து ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் மாதிரி ஃபீல் ஆச்சு.
சரி.
ப்ளஸ் ரொம்ப ட்ராக், அதாவது படத்தோட லெங்க்த்தை ரொம்ப இழுத்துச்சு.
ஓகே.
ஸோ அந்த பாயிண்ட் டு பாயிண்ட் ஓடுற எல்எஸ்எஸ் படம்.
ஓகே.
ஸோ அதனால் அந்த பேஸில் இருக்கணும், எந்த விதத்துலையுமே எனி டைவர்ஷன்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டோம். பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து is done a very good job.
Okay.
Hari SR அப்படின்னு சொல்லி அவர் பண்ணியிருக்கார்.
சரி.
அவர் மலையாளம் ஃபிலிமு, தமிழ் ஃபிலிம்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காரு.
ஓகே.
ஸோ மேம் படம் பார்த்துட்டாங்க. ஸோ மியூசிக் எப்படி இருக்குன்னு மேமுக்கும் தெரியும். நான் வந்து சொல்லக்கூடாது, because I am the director.
Okay.
இல்ல, அதான் சொன்னேன். மியூசிக் சொல்லும்போது பாட்ட பத்தி எல்லாம் கேட்கக்கூடாது.
ஆ.
பாட்டெல்லாம் இல்ல.
Okay.
Background score it plays an important role. அதான்.
ஏன்னா அந்த டெம்போ உங்களுக்கு கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும். ஸோ எடுத்துகிட்டு போய் அது முடியறதும் அது கரெக்டாக முடியணும்.
ஓகே.
Especially second towards climax.
ஆமாம். So கிட்டத்தட்ட ஒரு மாடர்ன் மியூசிக் டைரக்டர்னு வச்சுக்கலாமே, அந்த இப்போ உள்ள ட்ரெண்டில் உள்ள Music director.
புரியுது. Ma'am, உங்களுக்கு நெடுஞ்சாலை வந்து கிருஷ்ணா சார் அப்ரோச் பண்ணும்போது, ஆல்ரெடி அவர் வந்து ஒரு பயங்கரமான ஒரு பிளாக் பஸ்டர் சில்லுன்னு ஒரு காதல் குடுத்துட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறது தெரியுமா? அந்த அப்ரோச் எப்படி இருந்துச்சு?
எல்லாம் தெரியும். அவர் என்ன பார்த்த விதம் ஃபாசில் சாரோட ஹீரோயின் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் என்ன ஆடிஷன் கூப்பிட்டு தான் அங்க நானும் வந்தேன்.
இரு துருவங்களா?
ஆமா. சார் என்ன வந்து ஃபாசில் சாரோட ஹீரோயின்னு பார்த்து என்ன கூப்பிட்டாங்க. நான் வந்து சார் ஜில்லுன்னு ஒரு காதல் டைரக்டர் 2 பேருக்குமே அந்த இது இருந்திருக்கு.
So
பட் ஆனா நார்மலா ஆடிஷன் குடுத்து Look டெஸ்ட்லாம் பண்ணி நெறைய, அது 1, 2 இல்ல.
okay.
நெறைய பண்ணி, பண்ணி, பண்ணி தான் லாஸ்ட் கடைசியில ஓகே இவங்க செட் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ண
மேக்ஸிமம் ஆஃப் the shot வந்து நெடுஞ்சாலை உங்களுக்கு வந்து ஹைவேஸ்ல தான் இருந்துச்சு. ஸ்பாட்ல எப்படி உங்களுக்கு வந்து மேக்கப்லாம் பெருசா எனக்கு தெரிஞ்சு இருக்காது. லைவ்லியா இருக்கும்ல ஃபேஸ்லாம் அப்படியே.
இது பண்ணிட்டு டல் பண்ணிட்டு இருந்தாங்க.
அவங்களுக்கு எதுக்குங்க மேக்கப்?
இல்ல டல் பண்ணிட்டு இருந்தாங்க.
டல் பண்ணிட்டு
2 நாள்ல நானே டல் ஆயிட்டேன். ஃபுல்லா வெயிலு என்னால அப்படியே டல் ஆயிடுச்சு.
விட்டுட்டாங்க ஃபுல்லா.
ஆமா.
நீங்க ஆட்டோமேட்டிக்கா விட்டாவே கத்துருவேன்டா அப்படின்னு.
ஆமா. ஃபர்ஸ்ட் 2 நாள் டல் பண்ணாங்க. அதுக்கப்புறமா டல்லே பண்ண வேண்டியதில்ல. அப்படியே போயிடுச்சு.
சோ நீ அது வேற ஏதாவது எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சா? ஆஹா! சில்லுன்னு ஒரு காதல் அப்படின்னு ஒரு மூவி வந்து பயங்கரமான.
அப்படி இல்லங்க. அந்த அந்த படம் சொல்லும்போது நான் கிருஷ்ணா சார் கிட்டயே சொல்லுவேன். எல்லா இன்டர்வியூஸ்லயும் சொல்லியிருக்கேன். ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாள் விழுந்து கால் ஃப்ராக்சர்.
ம்.
Hairline crack.
Super.
அந்த வண்டி ஓட்டுவேன்.
ஓகே.
லைசென்ஸ் அன்னைக்கு கிடையாது. இப்போ இருக்கு.
சரி.
அது அது தனியா ஓட்டியிருந்தா ஓகே. அதுக்கு சைடுல ஒரு சைடுல அந்த எக் இன்னொரு சைடுல அந்த இது எல்லாமே வச்சு குடுத்து அப்ப நெக்ஸ்ட் டே ஓகே ஓட்டணுமே சரின்னு சொல்லிட்டு எனக்கு ஷூட் இல்ல அன்னைக்கு.
பால் பாத்திரம் எல்லாம்.
ஓகே.
இருந்தாலும் போய் அங்க போய் நின்னு அங்க இருக்கிற ஒரு மேக்கப் அண்ணாவையும் கூட்டி போய் 2 பேருமே விழுந்து எனக்கு
இந்த டெடிகேஷன் தான் மேம் உங்கள இங்க வந்து நிப்பாட்டிருக்கு.
கால் ஃபுல்லா அங்க ஃபுல்லா அந்த மட்டி ஏரியா இருக்கும். கால் அங்கேருந்து இங்க வர கிழிஞ்சிருச்சு. அது வேற Rural area.
ஐயய்யோ! ஆ.
அவங்க வந்து காப்பி தூள் போட்டுட்டாங்க. பிளட் நிக்கணும்னு சொல்லிட்டு. டாக்டர் கிட்ட போனா என்ன திட்டு திட்டுன்னு திட்டுனாங்க. ஃபர்ஸ்ட் டே ஆஃப் ஷூட்ல இருந்து கால் அப்படியே வீங்கியிருக்கும். ஒண்ணும் பண்ண முடியல. ஒரு நாள் சரி ரொம்ப டர்ட்டா இருக்கேன்னு சொல்லி ஸ்டாக்கிங்ஸ் போட்டுட்டேன். செப்பல் போட முடியாது. கடைசியில அந்த ஸ்டாக்கிங்ஸ் அங்க ஒட்டி ஹாஸ்பிட்டல்ல போய் கிளீன் பண்ணி அங்க நின்னு ஷூட் பண்ண அவ்ளோ நாளுமே.
ஷாட் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னோனே எனக்கு ஒரு சேர வந்து குடுப்பாங்க. ஃப்ரண்ட்ல ஒரு ஸ்டூல் குடுப்பாங்க. நான் கால் ஏத்திடுவேன். ஏன்னா அவ்ளோ வீக்கம். ஒண்ணுமே பண்ண முடியாது. அத வச்சு தான் ஃபுல்லா ஷூட் பண்ணேன். பார்க்கும்போது நல்லா நெறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஆனா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மறக்கவே முடியாது. எனக்கு பயம் சார் கிட்ட சொல்றதுக்கு. ஏன்னா ஷூட் ஆரம்பிக்கவே இல்ல. அதுக்குள்ள ஹேர் லைன் ஃபிராக்சர்ன்னு சொல்லிட்டு நான் எப்படி போய் நிக்கிறது? நான் சார பார்க்காம பார்க்காம இருந்தேன். கடைசியில சாரே ஷூட் முடிச்சு வந்தோனே, "கால உடைச்சிட்டியா? இன்னும் என்ன பண்றது?" நான் வந்து நடிக்கிறேன் சார்.
ஆனா பரவாயில்ல, உங்களுக்கு அந்த ஸ்கர்ட்ஸ் இருந்தனால மேனேஜ் பண்ணிட்டீங்க.
ஆ.
ஸ்கர்ட் இருக்குன்னா இல்ல ஷார்ட் இருக்கு. லைக் வேற மேல ஏறி இது பண்ற மாரி. கால் காட்ட முடியல. ஏன்னா இங்கேருந்து இங்க இப்போ இருக்கு அந்த ஸ்கார் பாருங்க. அங்கேருந்து அங்க வரைக்கும் இருக்கு. மட்டு வேற செப்பல் போட முடியல. Last by the end of day நான் ரூமுக்கு போறதுக்கு பதிலா டைரக்ட்டா ஹாஸ்பிட்டல் போவேன். ஹாஸ்பிட்டல் போய் டிரெஸ் பண்ணிட்டு, கிளீன் பண்ணிட்டு திருப்பி ரூம்.
பைக் ஆக்சிடென்ட்டா? ஸ்கூட்டில எதுவும் கீழ விழுந்து
ஆமா, அந்த எம்ஐடி.
ஸ்கூட்டில இந்த எம்ஐடி.
எம் எம் ஐயோ!
இல்ல, அது எம்ஐடி என்னன்னா, நான் ஓட்டி அந்த அது ஓட்டி பழகுனது அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த ரூரல் ஏரியால.
அது எடுத்தாலே எகிறுமே ஃபர்ஸ்ட்டு.
சோ கல் இருந்தது. அதுக்கு நடுவுல இவர் பின்னாடி இருந்தாரு. ஒரு சைடுல அந்த இதெல்லாம் தூக்கிட்டு சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லி ஆக்ஸலரேட் அப்படியே திருப்பிட்டேன். அப்படியே
அது இங்கே விட்டாலே இங்கே வரும்.
எனக்கு பயம். நான் விழுந்தது எனக்கு தெரிஞ்சிருச்சு. எனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு.
ஓகே.
பின்னாடி இவர் இருக்காரா என்ன திரும்பி பாக்குறதுக்கான பயம். அவருக்கு ஏதாவது எனக்கு அதுதான் எனக்கு விஷயம்.
இந்த மனுஷன் இருக்காரா? இல்லையா?
எனக்கு இல்ல, அவருக்கு ஒண்ணுமே ஆகல. டச் வுட். அவருக்கு ஏதோ சீரியஸான இன்ஜுரி முடிச்சு அவர் ஏதோ ரிகவர் ஆகி தான் வந்து உட்கார்ந்துருவாங்க. எனக்கு அதான் பக்குன்னு ஆயிடுச்சு. அம்மா சொன்னாங்க, நாளைக்கு நீ அப்ப போய் எடுத்துக்கோ. இல்லம்மா, டெடிகேஷன் ரொம்ப ஜாஸ்தியாகி நான் எடுக்கிறேன்னு சொல்லி விழுந்து காலும் ஃப்ராக்சர். ஆனா என்னோட மெயின் கன்சர்ன் நான் இல்ல. பின்னாடி இருக்கவங்க ஓகேவா இருக்காங்களா? பட் அவங்க he was fine only. அவங்களுக்கு அங்கங்க குட்டி குட்டி ஸ்கிராட்ச் அவ்வளவுதான்.
சூப்பர்.
அவங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா அப்புறம் நான் எனக்கு நம்ம லைஃப் லாங் இது பண்ணிருப்போம் இல்லையா?
ஐயய்யோ! இவ்ளோ பெரிய ஸ்டோரி இருக்கா இதுல? இது எங்கேயாவது சொல்லியிருக்கீங்களா?
இது வரைக்கும் சொல்ல.
ப்ரோமோ வைக்கிறோம்டா ப்ரோமோ.
வேற யாரு?
Kayilan படத்தோட ப்ரோமோ என்ன?
ஐயையோ! என்ன திட்டு.
எப்படியோ ஒண்ணு படத்த நம்ம வந்து ஹைப் பண்ணிருவோம். அவ்வளோதான் மேட்ரு. சூப்பர். ஆக்சுவலி நான் என்ன கொஸ்டின் கேட்க வந்தேன் தெரியுமா? அது அப்படியே டோட்டலா மாறிடுச்சு.
ஆ.
ஏங்க இவ்ளோ பெரிய லவ் சப்ஜெக்ட் ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்காரு. ஒருவேளை நெடுஞ்சாலை வந்து அவ்வளோ லவ்வா உருக்கமா இருக்குமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா சூர்யா சாரு அவங்களுக்கெல்லாம் ஜோ மேம்க்குலாம் பயங்கரமான ஃபேன் அந்த டைம்ல. ஃபேன் பேஸ் அப்படி இருந்துச்சு. லவ் அப்படி உருகி உருகி லவ் பண்ணியிருப்பாரு.
இதுல லவ் இருக்குமே.
இருக்கு. பட் அந்த அளவுக்கு இல்லல்ல.
ஏய், அத சப்ஜெக்ட்ட பொறுத்து இருக்கு இல்லையா?
ஸோ அது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு நம்ம ஒரு சில இது போவோம்ல.
சும்மா போய்
இந்த மாரி ஒரு டைரக்டர் இப்படி ஒரு ஸ்டோரி <laughs>
இல்ல, அப்படியெல்லாம் எக்ஸ்பெக்டே பண்ணி போல. ஏன்னா முன்னாடி சொல்லியிருந்தேன் இதுதான் சீன். அதான் சொன்னேனே. சீன் இது எல்லாமே ஸ்கிரிப்ட் எல்லாம் புடிச்சு படிச்சுட்டு அது வேற ரிஹர்சல் ஃபர்ஸ்ட் படம் இல்லையா?
ஓகே.
ரிஹர்சல் நெறைய பண்ணி அப்ப so I know what is gonna ஹேப்பன்றது. அதனால I didn't expect anything.
இப்போ உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து ஆக்டிங் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு இல்லையா? ஒரு சைட்ல போகணும் அப்படின்னு. சோ தென் வந்து பெர்மிஷன்லாம் வாங்கி எப்படியோ அம்மா, அப்பாவ சமாளிச்சு வந்துட்டீங்க. இப்போ வந்து ஆக்ட்ரஸா இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஒரு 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 ரோல் வந்து இருக்கும்ல. ட்ரீம் ரோல் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி பண்ணணும்டா அப்படின்னு. இப்போ மேம் சொன்னாங்க பாருங்க. இந்த படத்துக்குன்னு ஒத்துக்கிட்டே காரணமே கன்னு தான்டா அப்படி விஜயசாந்தி மாதிரி.
ஐயோ! விஜயசாந்தி மேம் எல்லாம் மாரி இல்ல. இல்ல.
பட் அட்லீஸ்ட் இல்ல அது மாதிரி இல்ல லேடி சூப்பர் ஸ்டார் மாரி அப்பவே வந்து அவங்க அப்படி இல்ல. வேற லெவலு ஃபைட்லாம் வந்து அந்த மாரி பண்ணுவாங்க.
அவங்கள மாரியெல்லாம் ஐயோ செம்மையா இருக்குமே.
ஸோ அந்த மாரி உங்களுக்கு ஏதாவது ட்ரீம் ரோல் இருக்கா? ஸோ அந்த மாரி ஏன்னா பக்கத்துல டைரக்டர் வேற இருக்காரு. நெக்ஸ்ட் ஃபிலிம் இப்பவே ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி பார்ப்பேன்.
ஆக்சுவலி இருக்கு.
கிளியோபாட்ரா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிகர்.
சூப்பர்.
ஸோ எனக்கு அவங்களோட பயோபிக்ல நடிக்கணும்னு ரொம்ப So அதுதான் என்னோட ட்ரீம் ரோல் தான் அதுதான்.
So interesting. ஆ.
அது
எடுக்கிற ஐடியா
ஆ.
I think
Cleopatra ஏற்கனவே
தமிழ்ல எடுக்க முடியாது. ஆமா.
ரீசெண்டா நியூஸ்ல வந்து அவங்களோட டூப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு.
ஆமா.
அது 2000 இயர்ஸா கண்டுபிடிக்காங்க, அவங்க டூம்பெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க.
Okay.
That's my dream.
கேட்டுக்கோங்கப்பா director. ஆமா. ஸோ நீங்க அப்படியே இருங்க. ஒரே ஒரு ஸ்னாப் எடுத்துக்கங்க. அப்படியே இருக்கிறீங்க ஆக்சுவலியா. எடுத்து அப்படியே போட்டுறலாம் நம்ம. ஸோ சார், நீங்களும் ஏதோ பார்த்து பண்ணுங்க சார்.
தமிழ்ல கிளியோபட்ரா ஏற்கனவே எடுத்துட்டாங்க, ரெண்டு தடவை
இவங்க எடுக்கிறாங்க. ஆமா, ஆமா. அதான் யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஏற்கனவே ஏதோ ஒரு பேர வச்சு நம்ம வந்து மாமா ஹைப் பண்ணி விட்டுருவோம்.
எடுத்துட்டாங்க.
அதுல தமிழ்ல எப்படி சார் சொல்லுவீங்க? இல்ல, இல்ல.
கிளியோபட்ரா தான்.
இல்ல, அப்படி இல்ல. கிளியோபேட்ரா இல்லாம வேற என்ன சொல்ல முடியும்னு கேக்குறேன். இல்ல, இல்ல.
வேற எதுவும் சொல்ல முடியாது.
ஆக்சுவலி தம்பி ராமையா சார் வந்து ஒரு மூவில இருந்தாலோ, இல்ல இந்த பக்கத்துல இப்படி உட்கார்ந்தாலோ அந்த அட்மாஸ்பியரே வேற மாரி இருக்கும். நான் ரீசென்ட்டா ஒரு இன்டர்வியூ பண்ணேன். அவரு பயங்கரமா இருக்கும் ஹைப். எதையாவது ஒண்ணு பேசிக்கிட்டு, நோண்டிக்கிட்டு, கிண்டல் அடிச்சுக்கிட்டு ஜாலியா போயிட்டே இருக்கும். மூவி ஃபுல்லா டிராவல் பண்ணியிருக்கீங்க. எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்க? தெரியுமா தம்பி ராமையா சார் வந்து இப்படிதான் அந்த மாதிரி தான் ஒரு கேரக்டர்.
தெரியுமே சார், தெரியுமே. பட் ஆனா நின்னு நம்ம பழக்கம் கிடையாது.
ரைட்.
சில ஸ்பான்டேனியஸா நிறைய விஷயங்கள் பாரு, நம்ம சிரிச்சுட்டு தெரியாம சிரிச்சிருவோம்.
அப்படியே பண்ணுவோம்.
நீ ஏன் புள்ள சிரிக்கிற அப்படின்னு. பட் அது ரொம்ப நல்ல எனக்கு என்னன்னா அப்ப அந்த டைம்ல ஃபர்ஸ்ட் மூவி பயம் இருந்தது. அவங்களோட எனர்ஜி லெவல் இப்படி இருக்கும். அப்ப கூட நிக்கிறேன்னா அட்லீஸ்ட் இவ்வளவாவது இருக்குல்ல.
டெஃபினெட்லி, டெஃபினெட்லி மேட்ச் பண்ணணும் அட்லீஸ்ட்டா.
ஆமா, அது ரொம்ப பயமா இருந்தது.
ஓகே.
அப்புறம் கிருஷ்ணா சார் அதெல்லாம் பார்க்க கூடாது, அவர் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு, ஸ்பான்டேனியஸா வந்து பாருங்க, கொடுத்த டயலாக் டேய் இப்படி சொன்னா நான் என்னடா பண்றது அப்படின்னு இருக்கும்ல. இந்த இது நான் ஒவ்வொரு தடவை பண்ணும்போது இப்போ ஒரு ஷார்ட் ஒரு 3 தடவை போச்சுன்னா 3 தடவையும் வித்தியாசமா ஏதாவது புதுசா இது பண்ணிட்டு இருப்பாங்க, இம்ப்ரவைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓகே, ஓகே.
நம்ம சில டைம்ல ஓ நல்லா இருக்கு, பட் என்ன இதுக்கு என்ன நான் சொல்லணும் அப்படின்னு இருப்பேன். அந்த மாதிரி போச்சு.
ஏன் நீங்க ரிஹர்சல் வந்து பாக்க நான் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த மாரி. ரிஹர்சல்ல ஒரு மாரி பேசிட்டு இருப்பாரு. டேக் அங்க போனோம்னா மனுஷன் வேற மாரி மாறி எங்கள
பயங்கரமா அந்த ரிஹர்சல்ல என்ன இது நீ சொல்ற, நான் ஓகே இல்லம்மா, ஓகே சார்.
<laughs>
அங்க போய் பார்த்தா இதெல்லாம் சொல்லவே இல்லையா அப்படின்னு இருக்கும்.
இப்ப டைரக்டர் ரோஹின் வெங்கடேசன் வந்து எந்த கதை எழுதினாலும் சிவா தான் அப்படிங்கிற ஒரு நேம வந்து போட்டுட்டு தான் என்ன பண்ணுவாரு, அப்படி மத்த மத்த விஷயங்கள்லாம் வந்து கீழ எழுதுவாரு அப்படின்னு.
அப்படி யாரும் உங்ககிட்ட சொன்னது? ரோஹன் சார் கூப்பிடுறேன் எங்க சார் சொன்னாங்களா உங்ககிட்ட?
கிளப்பி விடுவோம். அவ்வளவுதான். இதுல என்ன இருக்கு?
சார் கேட்டுக்கோங்க சார்.
ஸோ எல்லா படத்துலயுமே மேக்ஸிமம் வந்து
இல்ல அவங்க பண்ண 3 படத்துல 2 படத்துல தான் இருக்கு.
அதுதான் மேக்ஸிமம் நான் அதான்.
டெபியூ ஃபிலிம் மேம் தான்.
ஆமாம்.
Yeah, and then
Yes, exactly.
அதே கண்கள் இது தீரா காதல்.
Theera Kadhal, Theera Kadhal also. Yeah.
So எப்படி அவரு நெக்ஸ்ட் மூவி ஏதாவது கூட பண்ண போறீங்களா?
இல்ல, இப்போ இதுக்கே ஒண்ணுமே சொல்லல.
ஏதாவது அப்டேட் குடுக்க முடியுமா?
சொன்னாங்கன்னா கண்டிப்பா நான் போவேன். Because he is one of the directors that I would like to work with. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அதே உங்களுக்கு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த கேரக்டர். பட் ஆனா அவங்களுக்கு தெரியும் நான் அது பண்ணுவேனா இல்லையான்னு. கடைசியில 0 பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் என்கிட்ட சொன்னாங்க, you are doing that role அப்படின்ட்டு.
ஓகே.
அது வரைக்கும் எனக்கு ஓகே ஓகே சொல்லுவாங்க, ஓகே சொல். ஏன்னா நெகட்டிவ் கேரக்டர் எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்தது.
பட் அவங்களுக்கு நான் பண்ணுவேனா பண்ண மாட்டேன்றது கான்ஃபிடன்ஸ் இருந்தது இல்ல. அப்புறம் ஜீரோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்க பண்ணுங்க மேம், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஓகே, சரியா இருக்கு. And then அந்த ஜேர்னி சிலவங்க இருப்பாங்கல்ல, லைக் கம்ஃபர்ட் ஜோன் சொல்லிட்டு. Apart from movies also, even now கலையா இருக்கட்டும் சரி, ஜனனி, ரோஹின் சார் வைஃப், எல்லாருமே, பிரியா, எல்லாருமே we catch up at least some time when I'm in Chennai. நாங்க எல்லாருமே வந்து பார்ப்போம். அந்த மாதிரி அந்த மாதிரி.
சூப்பர். இப்போ வந்து நீங்க சூர்யா சாரோட ஒரு மூவி பண்ணிட்டு இருக்கீங்க. அத பத்தி ஏதாவது அப்டேட் கொடுக்க முடியுமா?
ஒண்ணும் சொல்லக்கூடாது.
நீங்க இந்த பாத்தீங்கன்னா உங்களுக்காக நான் வந்து கருப்பு சட்டையெல்லாம் போட்டு வந்திருக்கிறேன்.
Mouth shut. அதெல்லாம் போட்டுட்டு ஒரு பிரயோஜனம் இல்ல.
டைட்டில் வேற கருப்பு. பாத்தீங்களா? எங்க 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 கேமராமேன வேற விடாம கருப்பு சட்டை போட்டு வர சொல்லிருக்கேன் பாருங்க.
இல்லைங்க, என்ன சொல்றது? இல்ல, எனக்கு சத்தியமா என்ன சொல்றது என்ன சொல்லக்கூடாதுன்னு தெரியல.
இதான்
இல்ல,
சரி, ஏதாவது ஒரு அப்டேட், என்ன கேரக்டர், அந்த மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா?
அதெல்லாம் சொல்லாம எனக்கு தெரியலையே. இல்ல, அவங்களே சொல்லிட்டாங்க better. நம்மளே நான் இதை பத்தி சொல்றதை விட அவங்க நம்மளை பத்தி சொன்ன பெட்டரா இருப்பாங்க. அவங்களே சொல்லட்டும்.
படம் வரட்டும்னா பாருங்கடா.
ஐயோ, அப்படி எல்லாம் இல்ல, அப்படி எல்லாம் இல்ல.
அந்த மாதிரி இல்ல, படம் வரட்டும் பாருங்கப்பா அப்படிங்க.
I am excited.
Ah, right, okay. நீங்களே எக்ஸைட்டா இருக்கீங்களா?
I am excited about
நாங்க ஓவர் எக்ஸைட்டடா இருக்கோம் சூர்யா சாரோட நீங்க ஆக்ட் பண்றத பார்த்தா.
Yeah, Suriya sir, Trisha ma'am. Suriya sir கூட எனக்கு அவ்வளவா காம்பினேஷன் கிடையாது. த்ரிஷா மேம் கூட தான். But still we all had a scene இருந்தது. So watching him act in that, I am excited. அதான் ஸ்க்ரீன்ல ஓகே, ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்றோம்னு தெரியும். ஹாப்பி.
இந்த நம்மளோட kayilan படத்தை வந்து ஒரு சூப்பரான ஒரு மெசேஜில் இந்த படம் வந்து வருது. அதையும் தாண்டி இந்த ஒரு விஷயத்துக்காக தியேட்டர்ல போய் இந்த படத்தை பாருங்க அப்படின்னா நம்ம ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்லுவோம்?
ஒரு யூனிக்கான கண்டென்ட், ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ். ஃப்யூச்சரில் கம்ப்யூட்டர்ஸ்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதும், ப்ளஸ் சிறு குறு வணிகர்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு இது உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனராகவும் இருக்கும்.
நெக்ஸ்ட் அப்கமிங் மூவிஸ் ஏதாவது பிளான் பண்ணிருக்கீங்களா சார்? இல்ல இந்த ரிலீஸ்?
நான் இன்னும் சைன் பண்ணல. பட் it's almost இது it's a completely different genre.
Oh, thank you so much sir.
Pleasure meeting.
Yeah, pleasure meeting you. Nice interview had with you actually.
Thank you so much.
Beautiful interview. உங்களுக்கு போர் அடிச்சிருக்காதுன்னு நம்புறேன்.
கண்டிப்பா.
ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த kayilan movie வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகி தொடர்ந்து இதே காம்பினேஷன் எங்களுக்கு நிறைய மூவி கொடுங்க.
Had a great time. நன்றி.
இன்னும் பெரிய பெரிய உயரத்துக்கு பெரிய பெரிய விருதுகள்லாம் வாங்கணும். மக்கள் மனசுல நீங்க நீங்கா இடம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட மெகா டிவி நேயர்கள் சார்பா உங்களோட வாழ்த்துக்களை பதிவு பண்ணுறேன்.
Happy Diwali from Kayilan team.